எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வருகிற 29ஆம் தேதி நடக்க இருக்கிற சனிப்பெயர்ச்சியினுடைய சனி பகவான் மீன ராசிக்குள்ள போறப்ப மிதுன ராசிக்கு எந்த மாதிரி இருக்கும்? ஏறக்குறைய ராசி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அது லக்னத்துக்கும் பொருந்தும். ஒரு ராசி லக்னங்கள் என்பது சரிசமமாகத்தான் இருக்கும். உயிரும் உடலும் ஒன்று சேர்ந்தது தான். அதனால ராசி ஒரு சிலர் சொல்லுவாங்க அது லக்னமா ராசியான, அப்படி அல்ல. ராசியும் ஒன்றுதான், லக்னமும் ஒன்றுதான். ஏன்னா இந்த சனிப்பெயர்ச்சி என்பது ராசி லக்னத்துக்கு இருவருக்குமே சரிசமமாக கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் இங்கே இருக்குது. அதனால இப்ப மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இங்கே இருக்கிறோம். பொதுவாக மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு இப்ப 10க்குள்ள சனி வந்திருக்கு. சனி பகவான் மீன ராசியில் 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறது. 10ஆம் இடத்தினுடைய செயல்பாடுகளும் சனி பகவானுடைய செயல்பாடுகளும் தொழில் பாவகம் இரண்டுமே சரிசமமாக ஒரு இருக்குது. இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதால் முதல்ல இவ மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இந்த வருகிற இந்த 3 மாதத்திற்குள் வெளிநாடு தொடர்புகள் ஏற்படும். வெளிநாடு வேலை வாய்ப்பு செல்வர்களுக்கும் சரி, வெளிநாட்டில் அப்ளை பண்ண வேலைக்காக அப்ளை பண்ணவங்களுக்கும் சரி, அனைவருக்குமே இந்த தொடர்புகள் உடனே கிடைச்சிரும். அவங்க இந்த வருகின்ற ஒரு 3 மாதத்திற்குள் வெளிநாடு தொடர்புகளுக்கான வாய்ப்பு, வேலை வாய்ப்பும் அங்கே கிடைச்சிரும் உங்களுக்கு. அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் தொழில் சிறந்த தொழிலாகத்தான் அங்கே செல்வார்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்திலே தான் அது சென்றிருக்கிறது. அது கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு ராசியாக இருக்கிறது. மீனராசி என்பது கடல் கடந்து செல்லக்கூடியது. அப்ப கடல் கடந்து செல்லக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைத்தும் அல்லது தொழில் வியாபாரம் செய்யக்கூடியது எல்லாமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த மிதுன லக்கணத்துக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இது குரு பகவான் வீட்டிற்கு, மீனராசி என்பது குரு பகவானுடைய வீட்டிற்கு அது செல்கிறது. அப்ப அந்த குரு பகவான் வீடு 10ஆம் இடத்துக்கான செல்வதனால் உங்களுக்கு அந்த குருவுக்கு உண்டான ஆசிரியர் தொழில், வக்கீல் தொழில், இல்லை ஒரு சிலர் கம்பெனியில பார்த்தீங்கன்னா அட்வைசரா இருப்பாங்க, ஹெச்ஆரா இருப்பாங்க, தொழிலினுடைய ஆலோசகராக இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு செயல்பாடுகள் அங்கே நடந்து கொண்டிருக்கும். அந்த தொழிலில் முன்னேற்றம், அந்த தொழிலில் பொருளாதார முன்னேற்றம், அந்த தொழிலில் இவர்களுக்கு மதிப்பு மரியாதை, இதையெல்லாம் அந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு தந்தை, அப்பா, அப்பா மூலம் ஏதோ ஒரு நல் தொழில் அமையக்கூடியது, அப்பா வழிகாட்டக்கூடிய தொழில், அப்பா செய்யக்கூடிய தொழில், அல்லது அப்பாவுடைய தொழிலை இவர் எடுத்து செய்வார், ராசி லக்னக்காரர்கள் இவர் எடுத்து செய்வார். இந்த மாதிரி தொழில் மூலம் அவர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அங்கே அதிகமாக வந்துடும். அடுத்தது, ஏன்னா 10ஆம் இடத்துல நான் ஏன் தொழில் தரது வேற எங்கேயும் போக முடியல அப்படின்னா, இந்த ராசிக்கு 10ல் சனி, தொழில்காரகன் தொழில் இடத்துக்கு போகிறார். அப்ப தொழில் மட்டும்தான் இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தொழில் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும்னு சொல்லப்படுறதுதான் இங்க இருக்கு. மற்ற ராசி லக்னத்துக்கு கூட வெவ்வேறு தான் இருக்கும். ஆனா இந்த மிதுனத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி இந்த வருகிற 2.5 வருட காலங்கள் வந்து தொழிலை மிக மிக முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாகத்தான் அங்கே அமைந்திருக்கிறது. இவர்களுக்கு பார்த்து அடுத்தது இவர்கள் பார்த்தீங்கன்னா தொழிலில் எதிர்பாராத திருப்பம். திடீர்னு ஒரு தொழில் செஞ்சுட்டே இருப்பாங்க, டக்குன்னு இந்த தொழிலே இருக்காது. ஆனா புதியதாக ஒரு தொழில் வந்து அவங்க பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். தொழிலை முன்னேற்றம் எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த திருப்பம் மூலம் இவர்களுக்கு வருமானங்கள் ஜாஸ்தியாகும். ஏறக்குறைய இவங்களை பார்த்தீங்கன்னா இந்த தொழில் தான் செய்வாங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருப்போம். ஆனா அவங்க தொழில போக போக அந்த மாற்றத்தை கொடுத்து வேறொரு தொழில் உள்ளே புகுந்து அந்த தொழில் இவர்களை சிறப்படைய செய்ய வைக்கும். புதியதாக ஒரு செயலை செய்வதோ ஒரு சிறப்படையாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இங்கே ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. அதே போல தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இவர்கள் வந்து இப்போது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு பணி மாற்றம், இந்த தொழிலிலிருந்து வேறொரு தொழில், அல்லது பதவி உயர்வு, அல்லது அந்த பதவி உயர்வில் ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அல்லது அப்படி இல்லைன்னா கூட உங்க ஆபீஸ் எல்லாம் மாத்தி உங்க சேரை மாத்தி போடுவாங்க. இந்த பக்கம் இருக்கிற சேரை அந்த பக்கம் போடுவாங்க. இல்லைன்னா ஆபீஸினுடைய அட்மாஸ்பியர், அதாவது அந்த அமைப்பை வந்து மாற்றுவார்கள். அந்த மாற்றம் இருக்கிறப்போ உங்க மாற்றமும் அங்கே வந்துடும். அங்கே ஒரு புதியதாக ஒரு இடத்துல போய் தொழில் செய்யறப்ப கவனங்கள் அதிகமாக இருக்கும். யாருமே நீங்க பாருங்க, ஒரு தொழில் செய்யற இடத்துல ஒரு தொழிலை இன்னொரு இடத்துக்கு போய் அதே தொழில் செஞ்சாங்கன்னா ஏறக்குறைய கவனங்கள் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். புதியதாக ஒரு தொழில் செய்யறப்ப அதன் மேல் கவனங்கள் ரொம்ப இருக்கும். அப்ப அந்த தொழில் வந்து எப்படி செய்யலாம், எந்தெந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி எண்ணங்கள் அது உருவாக்கிட்டு இருக்கிறப்ப தொழில் சிறக்கும். கரெக்டா தொழில்காரகன் தொழில் இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால சிறப்பாக செயல்படக்கூடியது உங்களுக்கு. அடுத்தது இவர்களுக்கு என்னன்னா மறைமுக முதலீடு. என்னைக்குமே இவங்க பார்த்துறப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் மறைமுக முதலீடும்பாங்க. உங்களுக்கு மறைமுக முதலீடு வேற எதுவும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டு, பிட்காயினு, இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு தொழிலுக்கான பார்ட்னர், உழைப்பு இல்லாத ஒரு பார்ட்னர். நான் காசு மட்டும் கொடுத்துட்றேன், எனக்கு பர்சன்டேஜ் வந்துடணும். மறைமுக வருமானங்கள் இந்த வருகிற 2.5 வருடம் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இவங்க என்ன பண்ணணும், ஏதோ ஒரு ஷேர் மார்க்கெட்டு, இதுல ஏதோ ஒரு கம்பெனியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இல்லை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, அல்லது வெளிநாட்டு தொடர்போடு இருக்கக்கூடிய அந்த பிட்காயின் வாங்க, அந்த பிட்காயினுடைய நல்ல கம்பெனிஸ் இன்னைக்கு 1008 கம்பெனி 1009 கம்பெனியா இருக்குது. அந்த கம்பெனியில் நல்ல ஒரு கம்பெனியாக பார்த்து இவர்கள் அதில் முதலீடு செய்தார்கள் என்றால் நல்ல ஒரு வருமானத்தை எதிர்காலம் இந்த 2.5 வருடங்கள் அந்த பிட்காயினுடைய மதிப்பு பல மடங்கு 100 மடங்கு 200 மடங்கெல்லாம் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த காலகட்டத்துல மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் மறைமுகத்திற்காக எதையோ ஒன்று இல்லை, அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட இன்சூரன்ஸ், இங்க உங்களுக்கு ஒரு சில இடத்தில் வந்து ஹெல்த் உடல் நிலை ஒரு சிறிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதில் ஒரு சிறிய முதலீடு ஒன்று, மறைமுக முதலீடு என்பது ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒண்ணு. நீங்க பார்த்து ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது உங்க எதிர்காலத்தை உங்களுக்கு அது உடல் நிலையிலிருந்து கொஞ்சம் பாதுகாத்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைகிறது. அப்ப மறைமுக வருமானங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்துல மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் செய்வது ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகளாக இருக்கும். அடுத்து இவர்கள் வந்து அந்த 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து இருக்கிறார். ஆனா அதே சனி பகவான் வந்து இவர்களுடைய அந்த இடம் 4ஆம் இடத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த வீடு, வண்டி, வாகனங்கள் இதன் மூலமாக ஒரு சில சின்ன சின்ன சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சனி பகவான் ஒரு இடத்தினுடைய செயல்பாடுகள் உள்ள போறப்ப அது ஒரு சறுக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் அவங்க வீடு, வண்டி, வாகனங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னா, பழைய வாகனங்களை வாங்கி அல்லது பழைய வீட்டை வாங்கி அந்த வீட்டை புதுப்பித்து புதியதாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அந்த வீட்டை புதுப்பிச்சு அழகுபடுத்தணும். புதுப்பிக்கிறது மட்டும் கிடையாது, கொஞ்சம் அழகுபடுத்தி அந்த இடத்துல போய் அவங்க கூடிய, ஏன்னா அவங்க அழகுபடுத்தக்கூடிய அந்த சுக்கிரன் நீச்சமான இடத்தை சனி பார்க்கிறார். அப்ப அழகுபடுத்தி நீங்க அங்க போய் இருந்தாங்கன்னா அங்க சிறப்பாக அந்த வீடு அவர்களுக்கு நன்றாக அமையும். அதே போல அடுத்தது இவர்கள் மனைவி மனைவி சார்ந்த மூலமாக விவசாய இடம் வாங்குவாங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட இடம் வாங்குவார்கள். அதே நேரத்துல நிதி நிறுவனத்தில், அதாவது ஃபைனான்ஸ் சொல்லுவாங்க, நிதி நிறுவன தொழிலில் ஈடுபடுவார்கள், ஃபைனான்ஸ் தொழிலில் ஈடுபடுவாங்க. இது ரெண்டும் 2.5 வருட காலங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் இருக்கு. ஏன்னா தொழில்காரகன் அந்த நிதி நிறுவனத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப தொழில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும். தொழில்காரகன் விவசாய இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த விவசாயம் நடந்து இருக்கும். அதே நேரத்துல வந்து இவர்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த திருமணத்தினுடைய செயல்பாடுகள் எப்பவுமே இந்த திருமணத்தினுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இரண்டாம் தார அமைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிரும். இந்த முதல் மனைவி வந்து டைவர்ஸ் ஆகி வெளியே போவாங்க, அல்லது முதல் மனைவி இல்லாதவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தாரத்தினுடைய அமைப்புக்குள்ள போய்க்குவாங்க. அப்ப இவங்க என்னன்னா இரண்டாம் தாரத்தினுடைய அமைப்பை பார்த்து அவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான செயல்பாடுகளை அவர்கள் செய்து கொள்ளலாம். அது எளிதில் கிடைக்கும் அவர்களுக்கு. அதே போல இவர்களுக்கு இந்த சரியான தகவல், தொழில் சார்ந்த தகவல்கள், இந்த இடத்துல இந்த தொழில் அமையும், இந்த இடத்துல இந்த இருக்கு அப்படிங்கிற ஒரு சரியான தொழில் அரசாங்கம் மூலியமாக கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்டதுல ஏதோ ஒன்று கிடைக்கும். இப்ப பாரு, புதுசா இப்ப ஆரம்பிச்சக்கூடிய அந்த போக்குவரத்து துறையில் கூட அந்த போக்குவரத்து துறையில் கூட இப்ப இன்னைக்கு நிறைய வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வண்டி வாகனத்தினுடைய ஓட்டுநர் வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த காலகட்டத்துல இந்த 6 மாத காலகட்டத்துக்குள் உங்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் நிறைய பேர் பாருங்க, உங்களுக்கு இப்ப அரசாங்க ஓட்டுநர், அரசாங்க நடத்துனர், போக்குவரத்து துறையில் நிறைய பேர் வேலை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இப்ப நிறைய இருக்கு. அதனால இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து 10வது படிச்சிருந்தீங்கன்னா உடனே அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றப்போ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. யாருக்கோ போக வேண்டிய வேலையை உங்களுக்கும் வந்து சேரும். அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் இருக்குது. நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த போக்குவரத்து துறை இப்ப வந்து 3000 போக்குவரத்து துறை இந்த காலகட்டம் சனி பெயர்ச்சி மூடு ஸ்டார்டிங்லேயே வந்து அதை அந்த விண்ணப்பங்கள் கொடுக்குறாங்க. நீங்க இப்ப இருந்தே போட்டுக்கிட்டு வாங்க. இந்த 6 மாத காலத்துக்குள் மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்காரர்கள் நிறைய பேர் வந்து பாருங்க, உங்களுக்கு போக்குவரத்து துறையில சேர்ந்திருப்பாங்க. அடுத்தது இவர்கள் எடுக்கிறப்ப மனைவி, கூட்டாளி, நண்பர்கள் மூலம் தொழில் செய்ய ஆரம்பிப்பாங்க. மனைவி, நண்பர்கள், கூட்டாளி மூலமாக தொழில் செய்வாங்க. இதில் யாருடைய ஜாதகம் அவர்களுக்கு சரியாக இருக்கிறது? மனைவி ஜாதகம் நல்லா இருக்கா, கூட்டாளி ஜாதகம் நல்லா இருக்குதா, அல்லது நண்பர்கள் ஜாதகம் நல்லா இருக்கா? இதை தொடர்ந்து இதை அனலைஸ் பண்ணி அருகில் இருக்க ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க. ஜோதிடர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லிடுவார் யாருக்கு நல்லா இருக்கு. அவர்கள் மூலம் தொழிலை தொடங்குங்க. அப்ப தொழில் செய்யறப்ப இவர்களுக்கு ஒரு அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். தொழிலில் புது புது மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அல்லது ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்தீங்களா, அந்த தொழிலை ஒரு மாற்றங்கள் செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அந்த மாற்றங்கள் உங்க பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற வாய்ப்புகள் இங்கே ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அடுத்து இவர்கள் போன அடுத்து இவர்கள் இயந்திரம் சம்பந்தப்பட்ட இயந்திரம் மூலமாக சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு ஒரு சிறிய கவனம் தேவைப்படுகிறது. தன்னுடைய கவனக்குறைவினால் அங்கே ஏதோ ஒரு சிறிய சிறிய நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி பகவான் மீனராசிக்கு போறப்ப மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு ஒரு சில தொழிலில் இயந்திர தொழிலில் ஒரு சின்ன சறுக்கோ அல்லது இயந்திர தொழில் கவனக்குறைவால் ஒரு சில பிரச்சனைகளும் அங்கே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நீங்க அந்த கவனக்குறைவை சிதறாமல் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு தியானம் பண்ணுங்க. ஏறக்குறைய இவர்கள் வந்து தியானம் பண்ணினாவே ஒரு சில நல்லது நடக்கும் உங்களுக்கு, தியானத்தின் மூலமாக அல்லது மனதை ஒருங்கிணைப்படுத்துவதற்கு மூலமாக. அதே போல இந்த சனி பகவான் உங்களுக்கு ரெண்டு கூட ரெண்டாம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்திற்கு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அது ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்குள்ள அந்த செயல்பாடுகள் உள்ள வருது. அது இவங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்குது. அப்ப 2, 12 என்பதை உங்களுக்கு செயல்படுத்தும் பொழுது உங்கள் கண் சம்பந்தப்பட்ட ஒரு சில, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்க தன்னுடைய கண் சம்பந்தப்பட்ட அந்த வியாதி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் மருத்துவரிடமாயோ அல்லது மருத்துவத்தினுடைய செயல்பாடுகளுள்ள செஞ்சுக்காங்க. குறிப்பாக நீங்க வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்காரர்கள் வந்து அலோபதி, அதாவது மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்வது சிறப்பு. நீங்க வேற எந்த இது மூலியமாக எடுக்கிறத விட இந்த காலகட்டத்துல மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்து அதற்குரிய மருத்துவ ஆலோசனை பெற்று உங்க கண்களை கொஞ்சம் பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா இந்த கண்ணில் ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்பதை முன்கூட்டியே அது நிர்ணயிக்கிறது. அதனால உங்க கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அடுத்தது இவங்களை எடுத்து பார்க்குறப்ப வீடு, வண்டி, வாகனங்கள். இந்த வாகனங்கள் வந்து சிறப்பாக அமையும். இந்த புதுசா வாங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, பழைய வாகனத்தை வாங்கிக்கோங்க, புதுப்பிக்க, புதுசா ஏதியோ ஒன்று அது பெயிண்ட் அடிச்சோ அல்லது இது பண்ணியோ பண்ணிட்டு அதை திருப்பி வித்தீங்கன்னா, வண்டி வாகனங்கள் விற்பவர் தொழில் செய்யறப்ப பழைய வாகனங்களை வாங்கி இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தரிசா கிடக்கிற பூமி எங்கேயாச்சும் ஒரு ஓரமா வாங்கி தரிசா கிடக்கிற பூமியை வாங்கி சமப்படுத்தி அதற்குண்டான ரியல் எஸ்டேட் அப்படிம்பாங்க. அந்த ரியல் எஸ்டேட்டுடைய தொழில், அதுவும் இன்னும் குறிப்பாக ப்ரொமோட்டட் என்ற வீடு கட்டி விற்கக்கூடிய ஒரு தொழிலை இவர்கள் செய்தார்கள் என்றால் மிகுந்த லாபத்தை சம்பாதிப்பார்கள். அடுத்தது இவர்கள் இன்னும் சொல்ல போனா இன்னும் மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு எனக்கு என்னமே இந்த காலகட்டத்துல மிதுன ராசி மிதுன லக்கணத்திற்கு தான் ஒரு சிறப்பான ஒரு சனி பெயர்ச்சியாக அமைகிறது. ஏன்னா இன்றைய தொழிலை நோக்கி தான் நாம போயிட்டு இருக்கிறோம். அந்த தொழில்காரகன் தொழில் செயல்பாட்டுகள் சரியாக உட்கார்ந்துருக்கிறார். முதலீட்டுக்கு தொழில் முதலீடுகள் நீங்க எங்கே வேணாலும் செய்யலாம். உங்க தொழில் எங்கெங்கெல்லாம் முதலீடு செய்யப்படுகிறதோ அங்கே எல்லாம் லாபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வருமானத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இருக்கும். அப்ப நீங்க சரியான உங்க தெரிந்த தொழில், இன்று இயந்திர தொழிலாக இருந்தால் மிக மிக சிறப்பு. இயந்திர தொழில் இல்லாத வெளிநாட்டு தகவல் தொடர்பு, மருத்துவத்துறையான தொடர்புகள், இந்த மாதிரி பார்மசி தொடர்புகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர்கள் மிகுந்த லாபத்தை ஏற்படுத்துவாங்க. அதில் முதலீடு செய்யலாம். தைரியமாக உங்களுக்கு போய் முதலீடு செஞ்சு அந்த லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதே போல இன்னொரு தொழில் சார்ந்த இயந்திர தொழில் சார்ந்தவர்களுக்கு யாராச்சும் இருந்தீங்கன்னா கடன் வாங்கி தொழில் செய்யுங்க. மற்றொரு மாதிரி நீங்க சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா கடன் உங்களுக்கு சிறப்பாக இங்கே செயல்படுகிறது. கடன் வாங்கி நீங்க செயல்படுத்தினீங்கன்னா சிறப்பாக ஒரு செயல், அந்த கடன் உங்களுக்கு சுமையாகாது. இன்றைய காலகட்டத்துல மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கார 2.5 வருட காலங்கள், 2.5 வருட காலங்கள் உங்களுக்கு கடன் ஒரு ரொட்டேஷன் சொல்லுவாங்க, சுற்றுக்கள் உங்களுக்கு கடன் கொடுக்கும். 2 5 லட்ச ரூபா கடன் கொடுக்கும், 6 லட்ச ரூபா லாபம் வரும். மறுபடியும் 5 லட்ச ரூபா கடன் வாங்கி மறுபடியும் 5 லட்ச ரூபா ரொட்டேஷன் சொல்லிட்டு உங்களுக்கு ரொட்டேஷன் பண்றதுக்கான அந்த செயல்பாடுகள் இங்கே தொழில் மூலமாக நடக்கும். இந்த தொழில் அதே மாதிரி உங்களுக்கு 12ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். அதுதான் ஒரு சிறப்பான அவருக்கு. சனி 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, எப்பவுமே சனி 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது மிக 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 இந்த தொழில் ஸ்தானம் என்பது முதலீடுகள் மட்டுமல்ல, வெளிநாட்டு நபர்களும் உள்ளே வருவார்கள். வெளிநாட்டு ஆர்டர் கிடைக்கும் நிறைய உங்களுக்கு, வெளிநாட்டு ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். நல்ல விதமான ஒரு சுக்கிரன் அங்கே வந்து உச்சமாகக்கூடிய ஒரு செயல்பாடுகள் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த செயல்பாடுகள் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அப்ப உங்களுக்கு நல்ல தொழில், அந்த தொழில் மூலமாக ஒரு நல்ல செயல்பாடுகளும் அங்கே இருந்திருக்கும். நீங்க நல்ல உத்தியோகமாக, அதாவது மகிழ்ச்சியாக செயல்படக்கூடிய ஒண்ணு இருக்கும். அந்த தொழில் அவ்வளவு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் இருக்கும். ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு மட்டுமே தொழில் ஸ்தானமாக அமைகிறது அது இந்த சனி பயிற்சி. வேற எதுக்குமே எந்த லக்னத்துக்கு ராசிக்கு முதல்ல இருந்து அதான் சொல்லி சிறப்பாக சொல்லக்கூடியது அந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு உண்டு. அதே மாதிரி தாய் வழி உறவுகளில், உங்கள் தாய் வழி உறவுகளில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்க தாய் வழி உறவுகளில் ஏதோ ஒரு திருமணம் நடக்கும். உங்க தாய் வழி உறவுகள்ல ஒரு நல்ல வீடு கட்டி அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா தாய் வழி உறவு உங்களுக்கு இப்ப நீங்க தாய் மாமனாக தான் நீங்க செயல்படுவீங்க. அப்ப அந்த தாய் மாமனுக்கு ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் மிதுன ராசியில் இருக்கு. அப்ப தாய் வழி உறவுகள் அந்த செய்தி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக வந்து சேரும். அடுத்து இந்த தொழில் மாற்றத்துல இருக்கிறப்ப அந்த தொழில் மாற்றம் நடைபெறும் காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பணியாளர்கள் அமைவதில் ஒரு சில சிக்கல் இடர்பாடு அமையும். 10 பேர் வேலை செய்யற இடத்துல திடீர்னு 4 பேர் லீவ் போட்டு அந்த தொழில் உங்க தலைமையில வந்து உட்காரும். நீங்கள் அதை சரிவர செஞ்சால் மட்டும்தான் அந்த தொழில் லாபமாக இருக்கும். அப்ப வேலையாட்கள் இந்த காலகட்டத்துல ஒரு சில பிரச்சனைகள் வேலையாட்கள் மூலமாக ஒரு பிரச்சனையை சந்திக்கிறீங்க. அப்ப சரியான வேலையாட்களை உட்கார வைங்க. அப்ப அவர்களுடன் சிறிய சிறிய சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தொழில் விருத்தி ஆகிற நேரத்துல தொழிலாளியுடன் ஒரு சில சண்டை சச்சரவுகள் இருந்தால் தொழில் பாதிக்கும். அதனால அவர்களுடைய எண்ணங்களை சிறிதளவு நிறைவேற்றுங்க. கடன் கேட்டா கொடுங்க, தொழிலாளிகள் கடன் கேட்டா கொடுங்க, கண்டிப்பா கட்டிடுவாங்க. ஏன்னா இப்ப உங்க ராசியை அவர்களை கட்ட வைக்கும். அப்ப அவங்க கட்ட வைக்க கூடாது, நீங்க தைரியமா கொடுத்து அவர்களை உங்கள் பக்கம் இழுத்துக்கோங்க. என்னைக்கு தொழிலாளர்களுக்கு நீங்கள் சரியான மதிப்பு கொடுங்க. மதிப்பு கொடுத்தீங்கன்னாவே உங்கள் மிகப்பெரிய ஒரு தொழில் சிறந்தக்கூடிய சிறப்பாக வழியும் உங்களுக்கு. அடுத்தது இவர்கள் என்ன தொழில் எல்லாம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா முழுவதும் தொழில் சார்ந்த நிலைமை தான் இவர்களுக்கு இருக்கும். மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு தொழில் சார்ந்த இடம், வண்டி வாகனங்கள் இடம், தாயாருடைய இடம், இந்த விதத்தில் தான் இவர்களுக்கு போய்கொண்டே இருக்கும். இந்த செயல்பாடுகள் அனைத்துமே மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் இந்த சனி பயிற்சி அவர்கள் சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வருகின்ற அந்த 29ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி யாகத்தில், சனி பெயர்ச்சி யாகம் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கும். வருகிற 29ஆம் தேதியிலிருந்து ஒரு வாரத்துக்கு நடத்துவாங்க. உங்க அருகில் இருக்கும் அந்த கோயில்களுக்கோ அந்த மண்டபத்துக்கோ போய் அந்த சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய ஒரு வெள்ளி காசு, 1 கிராம் வெள்ளி காசு உங்க கையில வச்சு ஒரே ஒரு பூ, அந்த பூ மேல வச்சு அதை போடு, அந்த யாகத்துல போட்டுட்டு வாங்க. உங்க வீட்டில் யானை பொம்மை எங்கெங்கெல்லாம் தெரியும்படி இருக்கிறதோ அங்கெல்லாம் யானை பொம்மை வைத்துக் கொள்ளுங்கள். யானைக்கு உணவளியுங்கள். குறிப்பாக கர்நாடகா மாநிலம் நஞ்சன்கூடு அப்படிங்கிற இடத்துல யானைகளுக்கு அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அங்க யானைகள் இருந்தா யானை கொடுங்க, இல்லைன்னா அருகில் இரண்டு கோயில்ல யானைகள் இருக்குது, அந்த யானைகளுக்கு கரும்பு வந்து உணவாக அழிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இந்த இருக்குது. இதை ஒரு பரிகாரமாக செய்ய வேண்டாம், ஒரு சில தாந்திரிகமாக இதை செய்து கொண்டு உங்கள் வாழ்வில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்களும் ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.